பழங்காலத்துல பாத்தீங்கன்னா இந்த கல் மூலியமா வந்து சிற்பங்கள் செய்யறதுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். பச்சை கல்லோட உற்பத்தி செய்யப்பட்ட கல்லுங்க. மாவு கல்லே வந்து பச்சை கல்லுன்னு ஒண்ணு இருக்குங்க.
ஓகேண்ணா.
அந்த பச்சை கல் மூலியமா செய்யற சிலை தாங்க அது. இது இன்னும் அதனுடைய வந்து பவர் ஜாஸ்தியா இருக்குங்க. பச்சை கல் கல்ச்சட்டி ரொம்ப நல்ல மூவிங் இருக்குதுங்க. ரொம்ப பேர் விரும்புறாங்க இந்த டிசைன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிடுறது வந்து ஒரு கூட்டு குடும்பமா ஒரு எட்டு பேர் சாப்பிடுற வரைக்கும் நம்ம வந்து இந்த ஹாட் பாக்ஸ் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு தோசை வந்து ரொம்ப வந்து ஒரு கருகலாக இருக்கும். ரொம்ப மென்மையான தோசையை வந்து ஒரு சப்பாத்தி சுட்டுக்கலாம். பெரும்பாலும் வந்து பனையார்கள் வந்து ரொம்ப மூவிங் இருக்குதுங்க. அந்த காலத்துல முத முறையா வந்து பாத்தீங்கன்னா பனையார்கள் கல்ச்சட்டி தான் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லா கல்லும் பாத்தீங்கன்னா தரமான வந்து வெட்டி எடுக்கப்பட்ட கல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து செகண்ட் குவாலிட்டி கல் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல் இரும்பு மாதிரி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. இது வந்து ஐநூறு எம்எல் சார். இது வந்து அரை லிட்டர் கெப்பாசிட்டி, ஒரு அரை லிட்டர் தயிர் போட்டுக்கலாம். ஆமாங்க. இது வந்து ஒரு லிட்டர் ஒன்னு அறுநூத்தி ஐம்பது.
நல்லா இருக்கு.
ஸோ உங்களுக்கு எவ்வளவு பெரிய சைஸ்னாலும் நம்ம நேரில் வரவங்களுக்கு நம்ம குறைச்சும் தரோங்க.
ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
ம் சரி,
விலையும் சரியான விலையா இருக்கு. ப்ராடக்ட்டும் நல்லா இருக்கு.
வணக்கம் மக்களே, நான் உங்க கோபிநாத். இன்னைக்கு நம்ம இப்ப பாத்தீங்கன்னா பாரம்பரிய MSD கல்ச்சட்டி பாத்திரங்கள் தயாரிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்கு, இங்க வந்து பாத்திரங்கள், அதாவது கல்ச்சட்டி பாத்திரங்கள்லாம் என்ன பிரைஸ்ல கொடுக்குறாங்கிறத எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்பயும் சொல்ற மாதிரி தான் இப்பயும் சொல்லுவேன், இந்த வீடியோவும் நம்ம மகளிருக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. அதனால வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம என்னென்ன பாத்திரம் என்னென்ன பிரைஸ்ல அண்ணன் கொடுத்துட்டு இருக்காங்கிறத நம்ம இந்த ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கேண்ணா. சரி அண்ணா, நம்ம பேரு, நம்ம கடையோட பேரு, நம்ம எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றோங்கிறத நம்ம நேரில் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எல்லாருக்கும் வணக்கங்க. மெய் தமிழ் சேனல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் மாசிலாமணி. நான் வந்து திருச்செங்கோட்டுக்கு அருகில வந்து நாமக்கல் மாவட்டம் நாராயணம்பாளையம்ங்கிற கிராமத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரோட்டு மேலேயே நம்ம கடை வச்சிருக்கோங்க. நம்ம என்ன கடை வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய மாவுக்கல்ல என்னென்ன கல் பாத்திரங்கள் கலைப்பொருட்கள் பண்ண முடியுமோ அதை வந்து சிறப்பான முறையில வந்து தயாரிச்சு குறைந்த உற்பத்தி விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
உற்பத்தி விலைக்கே கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
சரிங்கண்ணா. இப்ப இந்த பாத்திரங்கள் சொல்றீங்க கல் சட்டி பாத்திரம்னு. ஆனா இந்த பாத்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா சொல்ல போனா நம்ம முன்னோர்கள் தான் இதை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஆமாங்க,
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு குக்கர் இந்த மாதிரி சமைச்சு சமைச்சு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த சுகரு, பிபி இந்த மாதிரி நிறைய வருது அப்படிங்கிற நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றதுனால இப்ப அதாவது சொல்ல போனா மருத்துவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து மாறுறாங்க.
ஆமாங்க, ஆமா.
ஆனா இது வந்து எந்த அளவுக்கு அது உண்மை, இது எந்த அளவுக்கு நன்மை, இது இதுல எந்த எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, இதுல எந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னு நம்ம நேருக்கு சொல்லுங்க.
இந்த பாரம்பரிய கல் பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்றதுனால நம்ம வந்து என்னென்ன நன்மைகள் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இந்த தமிழ்ல பாத்தீங்கன்னா சோப்புகள்னு சொல்றாங்க, இங்கிலீஷ்ல வந்து சோப் ஸ்டோன் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மென்மையான கல்லுங்க.
இது மென்மையான கல்லுங்கிறதுனால அதிகமான சூடையும் அதிகமான குளிர்ச்சியும் தக்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த கல்லுக்கு இருக்குதுங்க. அதனால நம்ம வந்து நேரடியா வந்து ஒரு நெருப்புல வந்து நம்ம வந்து சமைக்கிறதுக்கான ஒரு தன்மை வந்து இந்த கல்லுக்கு இருக்குது. அதனாலதான் இந்த இந்த கல் பாத்திரங்களை வந்து ஆதி மூதா மூதாதையர் காலத்துல இருந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் நம்ம அதை வந்து இப்ப இந்த இந்த தலைமுறைக்கோ இந்த ஜெனரேஷனுக்கு நம்ம வந்து குறைந்த விலையில உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதை யூஸ் பண்றதுனால இதை வந்து பாத்தீங்கன்னா மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்குதுங்க இந்த கல்லுல. ஸோ இதுல சமைச்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப வந்து நமக்கு ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப கொடுக்குதுங்க. ஸோ தற்காலத்துல பாத்தீங்கன்னா இரும்பு பாத்திரங்களோ, நான்ஸ்டிக் குக்வேர்ஸ், இந்த அலுமினியம் பாத்திரங்கள் இதெல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால உடம்புக்கு வந்து ரொம்ப வந்து ஆரோக்கிய குறைபாடு வருதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஸோ நம்ம அந்த பாத்திரங்களை வந்து இரும்பு பாத்திரங்களை வந்து தவறான முறைப்படி நம்ம வந்து சமையல் செய்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தா கூட விளைவிச்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இயற்கையான பொருள் எதுங்க. அந்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல் பாத்திரங்கள் இயற்கையான கல் பாத்திரங்கள். இதுல வந்து நமக்கு நேரடியா சமைக்கிறதுக்கு ஏற்ற வந்து பாத்திரமா இது வந்து பயன்படுத்தப்படுது எல்லா குடும்பத்திலையுமே.
ஆஹ் அண்ணன் பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன நன்மைகள்ங்கிறது சொன்னாரு. இன்னும் அவர்கிட்ட இன்னும் நல்லா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆனா இப்ப இந்த கல்லுங்கிறோம், இந்த கல் எப்படிப்பட்ட கல்லுன்னா இது வந்து எங்க இருந்து வாங்குறீங்க, இந்த கல்லை எப்படி தயாரிக்கணும்?
இந்த கல் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல நமக்கு கிடைக்குதுங்க. பூமியில இருந்து நம்ம ஒரு குழியில இருந்து நம்ம வெட்டி எடுக்கிறோம். ஸோ இந்த சோப்புகள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த விதமான வடிவமைப்பும் இருக்காது. ஸோ நம்ம அதை பூமியில இருந்து வெட்டி எடுத்து இந்த வந்து வடிவத்துக்கு நம்ம கொண்டாந்துருவாங்க. ஒரு உளி உளி மூலியமாக ஒரு கருவி மூலியமா கொண்டாந்துருவாங்க. அப்படிங்கிற தகுந்த மாதிரி அந்த கல்லை வந்து நம்ம உருவம் உருவம் அமைச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஹலோ கேர்ள்ஸா,
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தோசைக்கல்.
ஹலோ.
இது தோசைக்கல் மாதிரி நம்ம ஒரு ஷேப் கொண்டாந்துருக்கோம். ஸோ நம்ம இந்த சோப்பு கல்ல என்னென்ன பாரம்பரிய கல் பாத்திரங்கள் வந்து தயார் பண்றோம் அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறேன். இது பழங்காலத்துல பாத்தீங்கன்னா இந்த கல் மூலியமா வந்து சிற்பங்கள் செய்யறதுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் இதை வந்து கல் பாத்திரங்களா நம்ம வந்து மாத்திட்டோம். ஸோ பாரம்பரிய கல் பாத்திரங்கள்ல நம்ம என்னென்ன பாத்திரங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்னு இப்ப பார்க்க போறோம். இது வந்து முன்னோர்கள் காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை தான் வந்து நம்ம கல்ச்சட்டின்னு சொல்றோம். இந்த கல்ச்சட்டி தான் வந்து நம்ம விறகடுப்புல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுல வந்து சமைச்சு சாப்பிட்டதுனால ஆரோக்கியமாகவும் திடமாகவும் இருந்தாங்க. இப்ப நம்ம வந்து இந்த கல்ச்சட்டி செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து மிஷின் மேடும் பண்றோம், ஹேண்ட் மேடும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் வந்து அறுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
லிட்டரு அறுநூறு ரூபாய்.
ஆமாங்க.
இது எத்தனை லிட்டருங்கண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லிட்டருங்க.
இது ஒன்றரை லிட்டரு.
ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
இது எவ்வளவு வேணா வரும்?
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா வருங்க.
தொள்ளாயிரம் ரூபா வருது.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. அடுத்த பாத்திரம்னா
அடுத்து வந்து இதுல வந்து இன்னொரு வந்து கடாய் மாடல், அதாவது மடக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வந்து கடாய் மாடல் டைப் பாத்தீங்கன்னா இது வரசட்டி மாடல் மாதிரி இருக்கும். இது இரும்பு பாத்திரத்தை விட ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுல வந்து அசைவ உணவுகள், கறி குழம்பு, இப்போ வந்து நம்ம ஒரு ஆட்டுக்கறி, ஒரு சிக்கன், இதெல்லாமே நம்ம வந்து சூப்பரா இருக்கும். சமைச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும், சுவையா டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த நாள் கூட உங்களுக்கு வந்து இந்த குழம்பு வந்து கெடாதுங்க, ஒரு வாசனை வராதுங்க.
இது எத்தனை லிட்டருங்கண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நூறு,
ரெண்டு நூறு,
ரெண்டு லிட்டர் நூத்தி பத்து எம்எல்ல இருக்குங்க.
நூத்தி பத்தொன்பது. இது எவ்வளோ?
இது நம்ம அதே விலைக்கு கொடுக்குறது லிட்டர் அறுநூறு தாங்க இது.
அறுநூறுவா லிட்டரு தான் வரும்.
ஆமாங்க.
சரி,
இது வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும்.
ஆமா.
அதை காட்டுங்க. இப்போ அதில் இப்போ லேட்டஸ்ட் மாடல்
அந்த மடக்கு மாடல்லே பாத்தீங்கன்னா இது லேட்டஸ்ட் மாடல்ல இந்த கைப்பிடி வச்ச மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து டிசைன் வந்து சூப்பரா இருக்கும் மிஷின் மேட்ல. அதாங்க ஒரு அசைவ உணவுகளுக்கு ரொம்ப ஏத்தமான உணவு பிரியர்களுக்கு இது ரொம்பவே வந்து பிடிச்சமான வந்து பொருளா இருக்குங்க.
இது இது வந்து பார்க்க மாடலே வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல் மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது லேட்டஸ்ட் மாடலுங்க.
லேட்டஸ்ட் மாடல்
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நூத்தம்பது எம்எல் கெப்பாசிட்டி. ஸோ கஸ்டமர் எப்படி கேட்கறாங்களோ ஒரு ஒரு லிட்டர்லையும் கேட்பாங்க, ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர். ஸோ அவங்களுக்கு எவ்வளவு தேவையான அளவோ அந்த நம்ம வந்து ஆர்டர் பேர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆர்டர் மேலே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாங்க, இது வந்து லிட்டர் வந்து எழுநூறு ரூபா வருங்க.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கன்னா லிட்டரு ஏழ்நூறுவா வருது.
ஆமா, அதை விட நூறு ரூபா சேர்த்தி வருங்க.
சேர்த்து வரும்.
ஆமாங்க.
சரி,
ஸோ அடுத்த மாடல் வந்து பானை டைப்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ மண்பானை பாத்திரம் மண்பானை பாத்திரங்கள் பார்த்துருப்போம். அது வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தாங்க. இருந்தாலும் அது வந்து நீண்ட நாட்கள் வந்து நம்ம சமையல் ரூம்ல வந்து உழைக்காது. ஆனா அது கல் பாத்திரங்கள் பாத்தீங்கன்னா இது ரொம்ப காலங்கள் வந்து நீடிச்ச நிலைமையில நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இதுலயே வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாங்க. இதுல நம்ம ஒரு ஒரு சாம்பாரோ சைவ குழம்பு எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். அது
நல்லா ஹெவியாகவே கொடுத்துருங்க.
ஆமா ஆமாங்க, இது ஹெவி சைஸ்ல இருக்கும். இதை வந்து எவ்வளவு தூரம் நம்ம பாங்கா பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பான முறையில வந்து நம்ம வச்சிருக்கலாம். நீண்ட காலம் வந்து உழைக்கக்கூடிய பொருள்.
இது என்ன ப்ரைஸ்னா வருது?
இது வந்து லிட்டர் எட்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது இப்போ என்ன கெப்பாசிட்டினா அது?
இது வந்து ரெண்டு லிட்டர் நானூறு எம்எல்ங்க.
ஆ, இது என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து எட்நூறு ரூபாய்க்கு நம்ம லிட்டர் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ,
இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வருங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஆமா,
ஓகேங்க.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹாட் பாக்ஸ் டைப்ல நம்ம கல்பாத்திரம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூடியோட வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம இதை வந்து மிஷின்ல வந்து ரொம்ப அழகா வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம் மூடியோட.
நல்லா மூடியோட
ஆமாங்க, இதுலயே நம்ம வந்து சைவம் அசைவம் எதுனாலும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இது வந்து பிரியாணியும் செஞ்சுக்கலாங்க அதுல.
பிரியாணி செஞ்சுக்கலாம்.
ஆமா, இதுல வந்து ஒரு ஒரு லிட்டர்ல இருந்து நாலு லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
சரிங்கண்ணா, இப்போ எல்லாமே வந்து மிஷின்லாம் சொல்றீங்க.
ஆமாங்க,
மிஷின் எல்லாமே நீங்களே செய்றீங்களா?
மிஷின்ல நாங்களே உற்பத்தி பண்றாங்க. நேரடியா நாங்க உற்பத்தி பண்றதுனால என்னென்ன மாடல் வேணுமோ நாங்க உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோங்க.
ஆ ஆ ஓகே. ஆ,
சரி, லிட்டர் பாத்தீங்கன்னா ஏழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டி. இதுல ஒரு மூணு டு நாலு பேர் வந்து சமைச்சு சாப்பிடலாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபா வருங்க.
ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும்.
ஆமாங்க.
ஆ,
நம்ம கல்ச்சட்டி பாத்தீங்கன்னா குறைஞ்ச அளவு பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர், அதாவது முக்கியமா வந்து முக்கால் லிட்டர்ல இருந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து சில பேர் இதை வந்து சமைக்கிறதுக்காக யூஸ் பண்றாங்க, சில பேர் உப்பு கொட்டி வைக்கிறதுக்காக பழங்காலத்துல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில வந்து உப்பு இதுல கொட்டி வச்சுக்கலாம், உப்பு கொட்டி வச்சுக்கலாம். ஒரு பழைய சாதம் இருக்கு, ஸோ பழைய சாதம் சாப்பிட்றீங்களோ இந்த கல் மூலியமா நம்ம வந்து பழைய சாதத்தை வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க, இது அறுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு.
இது என்ன ரேட்னா? இது லிட்டரு அறநூறுபா.
ஆமா, இந்த கல்லோட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு மென்மையான ஒரு குளிரூட்டப்பட்ட கல்லுங்க.
சரி,
குளிர் வந்து ரொம்ப தக்க வச்சிருக்கோம். இப்ப நம்ம வெயில் காலத்துல வந்து வருது அப்படின்னா பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு தயிர் போடுறதுக்காக நம்ம வந்து தயிர் ஜாடி வந்து நம்ம நிறைய மாடல்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நார்மல் ஜாடின்னு சொல்றோம். இது பிளாட் டைப்ல பண்ணி கொடுத்துருக்கு. இது பானை மாடலு, இது ரொம்ப சின்ன மாடல். அது வந்து ஆப்பிள் ஜாடி. இதெல்லாமே இவ்வளவு டிசைன்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
இதெல்லாம் முந்நூறு எம்எல்ல இருந்து ஆரம்பிக்குங்க. அந்த முந்நூறுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அளவு.
சரி, இது எவ்வளோண்ணா?
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இரநூத்தி பத்து ரூபா. முந்நூறு எம்எல் இரநூத்தி பத்து ரூபா வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
இதுங்கண்ணா
அது வந்து
ஐநூத்தி அறுபது எம்எல் போட்டுருக்கு.
ஆமாங்க ஆப்பிள் ஜாடி.
இதுண்ணா
அது அளவு பாத்தீங்கன்னா அறுநூறு எம்எல் வருங்க.
இல்லை எவ்வளோ வருதுண்ணா?
ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா வருங்க. ஐநூத்தி அறுபது ரூபா வரும்.
ஓ, அறுநூறு எம்எல் ரேட் வந்து ஐநூத்தி அறுபது ரூபா.
ஆமாங்க.
சரி, இதுங்கண்ணா?
இது பாத்தீங்கன்னா அளவு எல்லாமே நம்ம எழுதிருப்போங்க. இது வந்து எட்நூறு எம்எல் ஒரு ஐநூத்தி அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க.
ஆ, ஐநூத்தி அறுபது இது.
ஆமாங்க. லிட்டர் வந்து ஏழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏன்னா நம்ம மக்கள்லாம் வீடியோ பாக்குறாங்கல்ல, ஒவ்வொரு பொருளும் ரேட்டோட சொன்னா அவங்க வந்து உங்களுக்கு கேட்கவும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம் ம் சரிங்க. இது வந்து லிட்டருங்க, லிட்டர் கணக்கு.
அதுக்காக தான்.
இது வந்து அளவு எட்நூறு எம்எல் சொல்றோம்.
ஆ,
ஸோ வந்து லிட்டர் வந்து ஏழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எட்டு ஏழு ஐம்பத்தாறு ஐநூத்தி அறுபது ரூபா வருங்க.
ஏழுநூறு
ஆமா,
ஐநூத்தி
ஐநூத்தி அறுபது ரூபா வருங்க. இதனோட எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துக்கும் நம்ம கொரியர் மூலமா சப்ளை பண்றோம். கொரியர் சார்ஜ் வந்து செப்பரேட்டா வருங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இரநூத்தம்பது ரூபாயில இருந்து இப்போ கல்ச்சட்டி பெரிய பாத்திரங்கள்லாம் வந்து இடம் அதிகமா இருக்குங்க. ஒரு முந்நூறு ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொரியர் சார்ஜ் செப்பரேட்டா பேக்கிங் சார்ஜோட சேர்த்து வாங்கிட்டு இருக்கோம்.
ம் பேக்கிங் சார்ஜோட வரும்.
ஆமாங்க. தயிர் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஏழுநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு வரும்.
ஆமா, லிட்டர் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் லிட்ரு. சரிங்க. இது என்ன ஆகும்?
இது வந்து தயிர் ஜாடி தாங்க. இது ஒரு பிளாட் மாடல்.
இது ஒரு மாடலுங்களா?
ஆமாங்க. இது வந்து எழுநூறு எம்எல் கெப்பாசிட்டி. ரொம்ப சூப்பரா இருக்கும். மிஷின் மேடுங்கிறதுனால ரொம்ப வந்து ஒரு சாஃப்டா இருக்கும். நாம வந்து டைரக்டா வந்து இதை சுடு தண்ணி வச்சு கழுவிட்டு இதை நம்ம வந்து நேரடியா வந்து தயிர் போட்டுக்கலாம்.
இது எவ்வளோண்ணா வருது? எழுநூறு எம்எல்
இது ஏழுநூறு எம்எல் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா வரும்.
ஐநூறுரூபா வரும்.
ஆமாங்க, ஐநூறு ரூபா வருது. இது கொரியர் சார்ஜ் வந்து செப்பரேட்டா வரும். ஒரு இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஒரு முந்நூறு ரூபா சென்னை கொடுத்துட்டு இருக்கிறோம், பெங்களூர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃபுல்லாக வரும்.
ரெகுலரா வந்து நம்ம கஸ்டமர் வந்து கொரியர் மூலியமா, ப்ரொஃபஷர் கொரியர் கொரியர் மூலியமா நம்ம சேஃப்டி அனுப்பிட்டு இருக்கிறோங்க.
வாங்கி
இது வந்து உடையாதுங்க.
அனுப்பி.
நம்ம அந்த அளவுக்கு பேக்கிங் பண்றாங்க. சில பேர் வந்து இது உடஞ்சிரும், கொரியர் மூலியமா ஆன்லைன் மூலியமா வாங்கினா வந்து உடஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து செப்பரேட்டா தெர்மோகோல் வச்சு, ரட்டப்பட்டியில் தெர்மோகோல் வைக்கப்புல் எல்லாம் வச்சு சேஃப்டியா வந்து பேக்கிங் பண்ணி அவங்களுக்கு வந்து ட்ராக்கிங் நம்பர் நம்ம பேக்கிங் பண்ணும்போது அனுப்பி விட்டுருவோங்க.
சரிங்கண்ணா, இப்போ சப்போஸ் பேக்கிங்ல ஏதோ தவறு நடந்துட்டா அப்போ என்ன பண்ணுவீங்க?
அந்த கொரியர் வந்து நம்ம வந்து கொடுத்த வாட்டி பாத்தீங்கன்னா அவங்க ட்ராக்கிங் நம்பர் வந்து கஸ்டமர் கொடுத்துறோம். சப்போஸ் வந்து நம்ம ஒரு பொருள் உடஞ்சிருச்சு அப்படின்னா நாம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தராங்க பண்ணி தராங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன்.
அதுக்கு என்ன கொரியர் சார்ஜா கொரியர் சார்ஜோ வந்து அதை மட்டும் நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம கொஞ்சம் வாங்கிக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. ஒரு ஸ்பெஷலா வந்து ஒரு லிட்டர் அறுநூறு எம்எல் இதுல வந்து ஒரு பழைய சாதம் சாப்பிட்றதுக்காக வெயில் காலத்துல மோர் ஊத்தி நம்ம ஒரு பழைய சாதம் சாப்பிட்றதுக்காக ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஒரு பெரிய அளவுல ஜாடி மாதிரி செஞ்சிருக்கிறோம். ஒன்னு அறுநூறு எம்எல். இது வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு நாற்பது ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா அந்த சம்திங் வரும்.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்க.
நம்ம கடைக்கு நேரடியாக வரவங்களுக்கு நம்ம முன்ன பின்ன வந்து குறைச்சி கொடுக்குறோங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் டைப் கல்ச்சட்டி ரொம்ப நல்ல மூவிங் இருக்குதுங்க. ரொம்ப பேர் விரும்புறாங்க. இந்த டிசைன் வந்து எப்படி வந்து உயரமா கேட்கறவங்களுக்கு உயரமா இருக்கும், அகலமா இருக்கிறவங்களுக்கு, இப்போ சின்ன சின்ன ஜாடியா கேட்கறவங்களுக்கு, ஸோ எல்லா வகையிலும் நம்ம என்ன டிசைன் வேணுமோ என்ன அளவு வேணுமோ ஒரு லிட்டர் இருந்து நாலு லிட்டர் வரைக்கும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றது வந்து ஒரு கூட்டு குடும்பமா ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற வரைக்கும் நம்ம வந்து இந்த ஹாட் பாக்ஸ் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து எந்த ஒரு மண் பாத்திரமாகட்டும் சரி, ஒரு கல் பாத்திரமாகட்டும் சரி, நாம வந்து பழக்கி தான் கொடுக்கணும். அதாவது பழக்கி தான் நம்ம வந்து ஒரு உணவுப் பொருளை செய்ய முடியுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சில பேர் முன்னோர்கள் வந்து ஒரு மண் பாத்திரம் இல்ல கல் பாத்திரமா இருந்தாலும் அதை முறையா வந்து பதப்படுத்தி தான் நம்ம வந்து ஒரு நெருப்புல வைக்க முடியுங்க. அந்த வகையில வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பதப்படுத்தி கேட்பாங்க. நாம வந்து சீசனிங் சொல்றோங்க. இந்த மாதிரி கருப்பாக்குறது பாத்தீங்கன்னா சீசனிங், அதாவது பதப்படுத்தி நம்ம கொடுத்துறோங்க. இது பதப்படுத்துறது என்ன அப்படின்னா kalchatti வந்து நம்ம பழக்கி கொடுக்குறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணெயோ ஒரு கல்லெண்ணெய் ஒரு விளக்கெண்ணெய் ஒரு பாமாயிலோ எந்த எண்ணெய் இருக்குதோ அதை வந்து மஞ்சத்தூள்ல கலந்து இதை நம்ம ஒரு மூணு நாளைக்கு வந்து தொடங்கி வெயில்ல வச்சிடறாங்க. அது வந்து எண்ணெய் வந்து உட்கரகிக்குங்க, ரொம்ப வந்து உறிஞ்சிக்குங்க. அந்த சின்ன சின்ன துகள்கள் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் அடைச்சிரும் அந்த இதுல.
நல்லா அடிச்சிடும்.
ஆமாங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு சாதம் வடிக்கிற கஞ்சியோ இல்ல ஒரு அரிசி கழுவுற தண்ணி ஒரு பருப்பு கழுவுற தண்ணி எடுத்து பாதி அளவு நிரப்பிட்டு ஒரு லோ ஃபிளேம், அதாவது ரொம்ப வந்து நெருப்பு கம்மியா வந்து நம்ம ஒரு காலையிலயும் மாலையிலயும் ஒரு மூணு நாளைக்கு வந்து இதை நம்ம வந்து பதப்படுத்தணுங்க. இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதி அந்த தண்ணி வந்து கொதிச்ச உடனே நம்ம எடுத்து வெளியே வச்சிடணும். ஒரு ரெண்டு மூணு நாள் அது பண்ணாலும் போதுங்க, அது பதமாயிடும். அப்புறம் நம்ம வந்து டைரக்டா வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற பாத்திரமா அது மாறிடும். இந்த ஹாட் பாக்ஸ் பொறுத்த வரைக்குங்க நம்ம வந்து பழக்காம வந்து எழுநூறு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது வந்து பழக்கிறதுனால லிட்டர் வந்து ஐம்பது ரூபா சேர்த்து வாங்குறாங்க. ஐம்பது ரூபா தான் சேர்த்து வாங்குறோம்.
எழுநூத்தம்பது ரூபா.
எழுநூத்தம்பது ரூபாய்க்கு லிட்டர் வந்து எழுநூத்தம்பது ரூபாங்க. இது ரெண்டரை லிட்டருங்களா, ஆயிரத்தி ஐநூறு, ஒரு ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா அந்த சம்திங் வருங்க.
ஓகேங்க. சரிங்கண்ணா, இப்போ இதை இதை வந்து நம்ம சீசனிங் பண்ணாம வந்து சமையல் பண்ண முடியாதுங்களா?
இதை வந்து நம்ம சீசனிங் பண்ணாம வந்து நேரடியா வந்து அடுப்புல வைக்க முடியாதுங்க. சில கல் பாத்திரங்கள் வந்து வெடிச்சிருங்க.
வெடிச்சிரும்.
அதனால நம்ம பதப்படுத்தி மட்டும்தான் நம்ம வந்து சமைக்க முடியும்.
ஓஹோ.
அந்த வகையில் நாங்க வந்து அறிவுரைகளை சொல்லிடுவோம், இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுவோம் நம்ம எப்படி பழக்கணும் அப்படின்னு. இல்ல பழக்கியே நீங்க கொடுத்துறோம்னு கஸ்டமர் ஆர்டர் பேர்ல சொன்னாங்கன்னா நாங்க பழக்கியே கொடுத்துருவோம், நேரடியா அவங்க போய் குக் பண்ணிக்கலாம்.
ஓ, நம்ம கிட்ட சீசனிங் பண்ணியும் இருக்கு, சீசனிங் பண்ணாமே இருக்கு.
ஆமா, சீசனிங் பண்ணாம இருக்குங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், kalchatti பாத்திரங்கள் பத்தி தெரிஞ்சவங்க நேரடியா வந்து அவங்களே பழக்கிறது கொஞ்சம் விலை கம்மியா வாங்கிட்டு போயிடுவாங்க. இது நம்ம வந்து பதப்படுத்த தெரியாதவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வாங்குறோம், பதப்படுத்தி கொடுத்துறோம். இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து ஒரு லிட்டர்ல இருந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்போ ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஒருத்தருக்காக மட்டும் வாங்குறவங்களா இருக்கிறாங்க.
சரிங்க.
ஒரு லிட்டர் எழுநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ ரெண்டு லிட்டர்ல இருந்து மூணு, மூன்றரை, நாலு லிட்டர் வரைக்கும் மேக்சிமம் எவ்வளவு கெப்பாசிட்டி வேணும்னு நம்ம பண்ணி கொடுத்துறோங்க.
அதாவது சீசனிங் பண்ணது லிட்டரு எழுநூத்தி ஐம்பது.
ஆமாங்க.
சரிண்ணா, இது ஆன்லைன்ல வந்து வாங்கும்போது எவ்வளவு ப்ரைஸ்ண்ணா வரும்?
ஆன்லைன் வாங்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்து வருங்க. ஏன்னா வந்து அதுல நாங்க பேக்கிங் சார்ஜ் இருக்குது, கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா போடுவோம். அதை வந்து நாங்க நேரில் உங்களுக்கு விளக்க சொல்றோம்.
சரி,
இப்போ இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து சீசனிங் பண்ணாம கல்ல பாத்துங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர்ல நம்ம சீசனிங் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சீசனிங் பண்ணது.
ஆமாங்க, எல்லாமே லிட்டருக்கு ஐம்பது ரூபா சேர்த்து வருங்க.
ஓகே ஓகேங்க.
சீசனிங் பண்ண அவ்வளவுதாங்க.
இது எவ்வளோ வருதுண்ணா?
நம்ம அறுநூறு ரூபா கொடுத்தோம், இப்போ ஒரு அது அறுநூத்தம்பது ரூபா வருங்க ஒரு லிட்டர்.
ம். இது ஒரு லிட்டர் அறுநூத்தி ஐம்பது வரும்.
ஆமாங்க. இதுல வந்து நம்ம ஒரு சைவ பொரியல்கள், ஒரு பீக்கங்காயோ ஒரு கத்திரிக்காய் ஒரு பூசணிக்காய் இதெல்லாம் நம்ம வணக்கி ஒரு காய்கறி வந்து சிறந்த ஆரோக்கியமான முறையில வந்து சமைச்சு சாப்பிட முடியும். ஆமாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம தோசைக்கல்ல வந்து பன்னெண்டு இன்ச்சுல பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு சைஸ்ல இருக்கு. ஒரு பன்னெண்டு இன்ச்சு பாத்தீங்கன்னா வந்து ஒரு தோசை வந்து ரொம்ப வந்து ஒரு கருகலாகாத இருக்கும். ரொம்ப மென்மையான தோசையை வந்து ஒரு சப்பாத்தி சுட்டுக்கலாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீயாதுங்க. இது வந்து ஹீட் வந்து தக்க வச்சுக்கும். அதனால வந்து ஒரு ஆரம்பத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃபிளேம்ல எரிஞ்சாலும் கூட நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிளேம் குறைச்சிட்டு ஸ்லோ ஃபிளேம்லயே வந்து நம்ம வந்து எவ்வளவு வேணாலும் நம்ம தோசையோ சப்பாத்தியோ நம்ம ரொம்ப வந்து ஆரோக்கியமான முறையில உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியும்.
இது எவ்வளோண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ரூபா வருங்க. பன்னெண்டு இன்ச்சு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
சரிங்க.
இதே வந்து பத்து இன்ச்சு பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் கொடுக்குறோங்க.
எவ்வளோங்க?
ஆமா,
இது சீசனிங் பண்ணாமல் கொடுத்தாண்ணா
அதை விட ஒரு ஐம்பது ரூபா கம்மி வரும்.
ஐம்பது ரூபா கம்மியாகும்.
ஆமாங்க. பெரும்பாலும் வந்து பனையார்கள் வந்து ரொம்ப மூவிங் இருக்குங்க. அந்த காலத்துல முத முறையா வந்து பாத்தீங்கன்னா பனையார்கள் கல்ச்சரி தான் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வகையில இன்னுமே மக்களுக்கு வந்து இந்த பனையார்கள் வாங்குற ஆர்வம் நிறைய இருக்குதுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஏழு குழியில இருந்து நம்ம ஐம்பது அறுபது குழி வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீசனிங் பண்றவங்களுக்கு நம்ம சீசனிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பொருள் வந்து ஸ்டாக் இருக்குங்க. மக்களுக்கு நிறைய வெரைட்டி வந்து பொருள் நிறைய வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னா சீசனிங் பண்ணி வந்து ஹாட் பாக்ஸ் டைப்பு, கல்ச்சட்டி, பனையார்கள், தோசைக்கல், இப்போ ஜாடி டைப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஜாடி வச்சிருக்காங்க. தயிர் ஜாடி போடுறதுக்கு எல்லாமே டைப் இருக்குது,
நம்மகிட்ட ஸ்டாக் எல்லாம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க. இப்போ ஆன்லைன்ல கேட்கறவங்களுக்கு நம்ம டெலிவரி வந்து ஆன்லைன் டெலிவரி கொடுத்துறோங்க. இப்போ அந்த ரேட் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த ரேட்ல பிளஸ் கொரியர் சார்ஜ் வரும். சேஃப்டியா வந்து பேக்கிங் பண்ணி நம்ம அவங்க ரீச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கஸ்டமர் வந்து நம்ம லைன்லேயே தான் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பனையர்கள் வந்து சீசனிங் பண்ணாம இருக்குங்க. இது வந்து சீசனிங் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து குழி வந்து நூறு ரூபா கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்போ வந்து பனையார்கள் வந்து பாத்தீங்கன்னா சீசனிங் பண்ணாம ஏழுநூறு ரூபாய்க்கு ஏழு குழி ஏழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சட்டிக்கு வந்து நூறு ரூபா சேர்த்தி வருங்க சீசனிங் சார்ஜ். இப்போ வந்து எட்நூறு ரூபாங்க.
எட்நூறுரூவா.
ஆமா. ஸோ தயிர் ஜாடி பாத்தீங்கன்னா நம்ம வந்து குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறு எம்எல், அதாவது ஒரு கால் லிட்டர் தயிர் வந்து புற போடுற அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கால் லிட்டர்ல இருந்து ஒன்னு அறுநூறு, ஒன்னு எழுநூறு அந்த சைஸ்க்குள்ள நம்ம என்ன அளவு வருதோ ஒரு நானூறு எம்எல், ஐநூறு எம்எல், அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு. ஸோ அதெல்லாம் எந்த ரேஞ்சில் ஆயிரத்தி அறுநூறு எம்எல்குள்ள முந்நூறு எம்எல்குள்ள நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் என்ன ரேட்ல வருதுன்னா ஜாடிலாம்
லிட்டர் வந்து நம்ம ஒரு ஒரு லிட்டர் எழுநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு லிட்டரு ஏழுநூறுவாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, இது லிட்டர் கணக்கு தாங்க.
சரி, அதான் லிட்டரு கணக்கு தான் இது.
எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிளஸ் வந்து நம்ம ஆன்லைன்ல பண்ணும்போது கொஞ்சம் கொரியர் சார்ஜோட சேர்த்து வருங்க. அது நான் நேரில் உங்களுக்கு. ஸோ மாடர்ன் டைப் வந்து kalchatti, hot box, special type kalchatti, kadai model, modern type எல்லாமே நம்ம வந்து கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம நம்ம மிஷினரிஸ் மூலியமா நம்ம வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரி வாங்க, மிஷின்ல எப்படி தயாரிக்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
ஆமா, மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து கல்லை நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஒரு சுத்தி ஒளியின் மூலியமா நம்ம வந்து இந்த மாதிரி கல்லை வந்து ஷேப் பண்ணிக்க முடியும். ஸோ டைரக்டா நம்ம வந்து அப்படியே ப்ரொடெக்ஷன் பண்ண முடியாது.
ரைட்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு பீஸ் இருக்கும். இந்த இரும்பு பீஸ் மூலியமா வந்து மெட்டல் பேஸ்ட் வச்சு நம்ம வந்து ஒட்டிடுறோம்.
ஓகே.
ஒட்டிட்டோம்னா நம்ம லேத்து மிஷின்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, முதல்ல ஒட்டணும்.
நம்ம ஒட்டிடணும்.
இது வந்து இரும்பு, இது கல் சென்டர்ல பசை போட்டு ஒட்டுறீங்க.
ஆமாங்க, இரும்பு கல்லை மெட்டல் பேஸ்ட்ல ஒட்டி ஒரு அரை மணி நேரம் வந்து காய விட்டுட்டோம்னா அது வந்து நல்லா ஒட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம மெட்டல் பேஸ்ட் வந்து கல்லை ஒட்டிடுறோங்க. அந்த கல்லை ஒட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன கல்ச்சட்டி தயாரிக்கணுமோ, தயிர் ஜாடி தயாரிக்கணுமோ, ஒரு கடாய் மாடலோ, என்ன ஷேப் வேணுமோ நம்ம வந்து இது மூலியமா பண்ணிக்கிறோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபீட் பண்றோம்.
ஓ, எல்லாமே மிஷின் மேடு தான் நம்மகிட்ட.
எல்லாம் மிஷின் மாதிரி தாங்க.
இந்த மாதிரி நம்ம வந்து ஷேப் கொடுத்துட்டே இருக்கணுங்க.
அப்படியே ஷேப் உருவாக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. ஸோ என்ன ஷேப் நம்ம கல்ச்சட்டியோ கடாயோ நம்ம என்ன வேணுமோ நம்ம வந்து இதை வந்து இந்த டூல் வந்து கட் பண்ணி கொடுத்துருவோம் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி பினிஷிங் ஆன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் மூலியமா நம்ம கட் பண்ணி பினிஷிங் பண்றோம். ஒரு உப்பு காயம் மூலியமா நம்ம வந்து காது கட் பண்ணிக்கிறோம்.
எவ்வளோ? ஆமாம், இல்லை
நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் கல்ச்சட்டி வரும்.
அரை லிட்டர் கல்சட்டி வரும்.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
இது வந்து மிஷின்லேயே வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மிஷினில் கட் பண்ணி எடுத்துருவோம்.
மிஷின்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
நாம எல்லா கல்லும் பாத்தீங்கன்னா தரமான வந்து வெட்டி எடுக்கப்பட்ட கல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வந்து செகண்ட் குவாலிட்டி கல் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல் இரும்பு மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு கல் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியா இருக்கும். நம்ம வந்து பணியாரம் திருப்பும் போதே வந்து காயம் விழுவும். நம்ம கழுவி வச்சோம்னா அதனுடைய டேமேஜ் எல்லாமே தெரியுங்க. அப்புறம் வந்து ஒரு உரசனாவே மண்ணு மாதிரி கொட்டுங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கல் இரும்பு மாதிரி இருக்கும். நம்ம சில கருங்கல் பாத்திரங்களும் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க நம்ம. அதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து இடிக்கல்ல, இதுல வந்து ஒரு இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம்.
இது ஒரு வித்தியாசமா இருக்குதுன்னா?
ஆமாங்க. இப்போ வந்து இது நாட்டு மருந்து கடையில யூஸ் பண்றாங்க.
ஆஹா.
பெரும்பாலும் வந்து மருந்துகள், இயற்கையான மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஏதுவா இருக்கும். ரொம்ப அகலமான பரப்பளவில் இருக்கும்.
இது எத்தனை இன்ச்சுண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சுங்க.
இது எவ்வளோ வருதுண்ணா?
இது வந்து ஐநூறு ரூபா வருது.
இது ஐநூறுரூபா.
ஆமாங்க. இப்ப நம்ம ஒரு சாதாரணமா ஒரு டீ கடையில பார்த்தோம்னா கூட பிஞ்சு டீ போடுறவங்கிட்ட இது இருக்குங்க.
சரிங்க, இருக்கும்.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ இது நார்மலா எல்லாமே நம்ம யூஸ் பண்றதுதாங்க இடிக்கல். இது வந்து நூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ்ல, சின்ன சைஸ் பெரிய சைஸ்லயும் இருக்கு.
சரி சரிங்கண்ணா. ஆ,
நம்ம கருங்கல்ல பாத்தீங்கன்னா ஆட்டுக்கல் அமிக்கல் எல்லாமே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமிக்கல் சாதாரணமா நம்ம வந்து வீட்டுல யூஸ் பண்றதுக்கு ஒரு தூக்கக்கூடிய அளவுல தான் இருக்கும். ரொம்ப வந்து வெயிட்டா இருக்காது.
எவ்வளோண்ணா வருது?
இது வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா வருதுங்க.
எத்தனை இன்ச்சுண்ணா அது?
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சுங்க.
என்ன ரேட்டுண்ணா?
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா தாங்க வரும்.
தொள்ளாயிரம் ரூபா வருதுங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து ரொம்ப சின்னதுங்க இதை விட.
இது ரொம்ப சின்னது,
ஆமா, இது வந்து ஒரு பத்து இன்ச்சு வரும்.
பத்து இன்ச்சு.
ஆமா, இது ஒரு எழுநூறு ரூபா கொடுக்கலாம்.
இது ஏழுநூறுவா வரும்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நாம வந்து நாம வந்து பனையார்கள் மெயினா செஞ்சுட்டு இருக்குங்க. பனையார்கள் பாத்தீங்கன்னா ஏழு குழியில இருந்து பத்து குழி, பன்னெண்டு குழி, இருபது குழி, முப்பது குழி, நாற்பது குழி, அறுபது குழி வரைக்கும் நம்ம வந்து ஹோட்டல் கடைகளுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ம், செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. சிற்பங்கள் செய்யறதுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் இதை வந்து கல் பாத்திரங்களா நம்ம வந்து மாத்திட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா என்னென்ன சிற்பங்கள் நம்ம நம்ம கிட்ட இருக்கு, நம்ம எப்படி செய்யறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை. இது வீட்டுல பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு சிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கஸ்டமர் வந்து எப்படி கேட்கறாங்க, ஆர்டர் பேர்ல நம்ம வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு, மூணு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு அப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து ஹனுமான் சிலை, புத்தர், வீட்டுல பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி புத்தர் சிலை.
அப்புறம் பாத்தீங்கன்னா சிவன், சிவன் வந்து நந்தியோட செட்டா வருங்க உங்களுக்கு. அப்புறம் சின்ன சின்ன கலை பொருட்கள், ஆமைகள், நம்ம வந்து விளக்குகள்.
கலை பொருட்கள்,
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டபுள் பர்பஸ் விளக்குங்க. இதுல வந்து நம்ம பத்தி வச்சு பத்திக்கலாம், இதுல வந்து நம்ம விளக்கும் பத்திக்கலாம்.
விளக்கு பார்த்தீங்களா?
ரெண்டு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் விளக்குன்னு சொல்றோம். இது நார்மலான விளக்குங்க.
நார்மலான விளக்கு,
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்குன்னு சொல்றோம். இது காமாட்சி விளக்கு.
காமாட்சி விளக்கு.
ஸோ என்னென்ன பொருள் நம்ம வந்து சின்ன சின்ன பொருள் செய்ய முடியுமோ எல்லாமே நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த சிலை பாத்தீங்கன்னா இது வந்து பச்சை கல்லான உற்பத்தி செய்யப்பட்ட கல்லுங்க. மாவு கல்லே வந்து பச்சை கல்லுன்னு ஒண்ணு இருக்குங்க.
ஓகேண்ணா.
அந்த பச்சை கல் மூலியமா செய்யற சிலை தாங்க அது. இது என்ன அதனுடைய வந்து பவர் ஜாஸ்தியா இருக்குங்க பச்சை கல்லுக்கு. இது வந்து வெள்ளைக்கல் சிலை. இது ரெண்டு டைப் இருக்குங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க பச்சைக்கல் சிலை.
ஓகே ஓகேண்ணா.
இந்த சிலை பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐநூ ஐநூறு அறுநூறுவா கொடுத்துருக்கோங்க.
ஆமாங்க, நம்ம உற்பத்தி பண்றதுனால குறைஞ்ச விலையில கொடுக்குறாங்க.
சரிண்ணா சரிண்ணா. இதுங்கண்ணா? சரிங்க.
இது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முன்னூத்தம்பது ரூபா செட்டு.
செட்டுங்களா?
ஒரு செட்டு வந்து அறுநூறு ரூபாங்க.
செட்டு அறுநூறுவா வருது.
ஆமாங்க, முந்நூறு முந்நூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க. விளக்குல்லண்ணா?
விளக்கு வந்து இது நூறு ரூபா தாங்க.
இது நூறுரூவா. ஓகேண்ணா.
டபுள் பர்பஸ் விளக்கு நூத்தம்பது ரூபா தான்.
நூற்றம்பது. காமாட்சிண்ணா?
காமாட்சி விளக்கு நூத்தம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா.
நார்மல் விளக்கெல்லாம் நூத்த நூறு ரூபா தாங்க.
நூறுரூவா தான்.
ஆமாங்க.
ஓகே.
இதுல நம்ம வந்து டம்ளரும் செய்யறோங்க. பெரிய டம்ளர் முதல் கொண்டு சின்னதா டம்ளர் எல்லாமே மிஷின் மேட்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆஹா, சரி,
இது பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். இதுல வந்து நம்ம சூப்போ நேச்சுரலா இயற்கையா நம்ம என்ன குடிக்கிறோமோ குடிச்சிக்கலாங்க.
குடிச்சிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே. இது என்னண்ணா விளக்குலேயே வித்தியாசமா இருக்கு?
இது வந்து குத்து விளக்கு சொல்றாங்க.
ஓ, குத்து விளக்கா?
ஆமாங்க. இது வந்து இரநூத்தம்பது ரூபாயில இருந்து முன்னூத்தம்பது ரூபா சைஸ் பொறுத்தது இருக்குங்க.
ஓஹோ,
இது வந்து ஆபீஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க.
ஆபீஸ் பயன்படுத்துகிற மாதிரி.
ஆபீஸ் விளக்குன்னு சொல்றோம்.
சரிங்க சரிங்க.
நம்ம வீட்டு பூஜை ரூம்ல யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம குழந்தைகள் விளையாடுறதுக்காக நம்ம இருபத்தி நாலு வகையான பொருட்கள், சின்ன சின்ன பொருள்கள். இப்போ இந்த காலத்து குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா மொபைல் போன்ல இருக்கு, அப்புறம் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு பதிலாக நாம வந்து குழந்தைங்களை வந்து விளையாட வைக்கலாம்.
இதெல்லாம் அப்படியே. ம்ஹும்.
விளையாட்டு மூலியமா விளையாட வைக்கலாம்.
இது எவ்வளோண்ணா செட்டு?
இது வந்து முன்னூத்தம்பது ரூபாங்க.
செட்டு அப்படியே முந்நூற்றம்பது.
செட்டு முன்னூத்தம்பது ரூபா தாங்க.
எத்தனை பொருள்ண்ணா இருக்கும்?
இதுல வந்து இருபத்தி நாலு வகையான பொருள் இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளுங்க.
இ- இருபத்தி நாலாம் வகையான பொருட்கள்.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
எங்க தாத்தா பேர் வந்து பாத்தீங்கன்னா ராமசாமிங்க. அவர் காலத்துல இருந்து நாங்க வந்து இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது எங்க அப்பா பேர் ராம் ராமலிங்கம். அவர் வந்து சிறந்த முறையில பண்ணி கொடுத்துட்டு இருக்காருங்க. அடுத்து வந்து நான் என்னோட தலைமுறையில இருந்து நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மிஷன் மேட்ல ரொம்ப தரமான பொருள், ரொம்ப குறைஞ்ச விலையில நேரடியா உற்பத்தி விலையில நான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஸோ ஆன்லைன் பிசினஸ் நம்மளுக்கு நல்லா போயிட்டு இருக்குங்க. ஸோ ஆன்லைன்ல வந்து விரும்பி என்னென்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதை நாங்க சிறந்த முறையில வந்து நீங்க ஒரு வீடியோ கால் பண்ணலாம், இல்ல வந்து ஒரு போட்டோ மூலியமாவோ இல்ல வீடியோ எடுத்து நம்ம ப்ராடக்ட் காட்டிட்டு அவங்களுக்கு வந்து திருப்திங்கிற ப- பட்சத்துல மட்டும் நம்ம வந்து அதை வந்து நம்ம கொரியர் மூலியமா வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிறந்த முறையில எல்லாருமே ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அனைவரும் வந்து இந்த பொருளை வாங்கி ரொம்ப ஆரோக்கியத்தோடையும் எங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு ரொம்ப கேட்டுக்கொள்ளுங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட கம்பெனியோட பேரு, அட்ரஸ் டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சேனல் வந்து ரொம்ப நன்றிங்க. இந்த சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஸோ எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா அவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நல்லா தெளிவா அழகா சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில் மட்டும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது நம்ம யூடியூப் சேனல் மூலியம் மக்கள் கொண்டு போய் சேர்த்தணும். இதே மாதிரி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, என்னோட சேனல் நம்பர்னு கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் கால் பண்ண கண்டிப்பா நான் இந்த இடத்துக்கு வந்து இதே மாதிரி வீடியோ எடுத்து அதை வந்து மக்கள்கிட்ட கண்டிப்பா சேர்த்துவோம். இப்ப அண்ணனுக்காக நான் வந்திருக்கோம். இங்க அண்ணனோட சொன்ன தகவல் ஒவ்வொன்றும் எல்லாம் மக்கள் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாவே இருந்திருக்கும். சரிங்களா? இன்னும் இதே மாதிரி இன்னும் மக்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை அடுத்த சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் சேலம் கோபிநாத். அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றிங்க.